ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்க குழந்தையோட முதல் டீடைல்டு ஹெல்த் ரிப்போர்ட் பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? இன்னைக்கு நாம கர்ப்ப காலத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல் பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் TIFA ஸ்கேன். உங்க குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு ஆழமான தெளிவான பார்வையை இது கொடுக்கும்.
முதல்ல இந்த ஒரு பவர்ஃபுல்லான மேற்கோளோட ஆரம்பிக்கலாம். இது வெறும் ஒரு மெடிக்கல் செக்கப் மட்டும் கிடையாதுங்க. இது உங்க குழந்தைக்கும் உங்களுக்குமான ஒரு ஆழமான பிணைப்போட தொடக்கம்.
சரி வாங்க, TIFA ஸ்கேன் அப்படின்னா என்ன, ஏன் அது அவ்ளோ முக்கியம் சொல்றாங்க, அதை பத்தி இப்ப நாம ஒண்ணுனா பார்க்கலாம்.
டிஃபா இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Targeted Imaging for Fetal Anomalies. அடேப்பா, பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? சிம்பிளா சொல்லணும்னா உங்க குழந்தையோட உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாம் தலையில இருந்து கால் வரைக்கும் கரெக்டா உருவாகியிருக்கான்னு செக் பண்ற ஒரு முழுமையான ஒரு ஸ்கேன் இது.
இப்போ பாருங்க, இந்த உதாரணம் செம்மையா புரிய வைக்கும். கர்ப்பத்தோட ஆரம்பத்துல பண்ற என்டி ஸ்கேன் இருக்கு இல்லையா, அது ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அஸ்திவாரம் போடுற மாதிரி ஒரு பேசிக் செக். ஆனா இந்த TIFA ஸ்கேன் அப்படி இல்ல. வீடு முழுசா கட்டினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரூம் எப்படி இருக்கு, தண்ணி பைப் லைனு, கரண்ட் வயருங்கெல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ற மாதிரி. பாத்தீங்களா எவ்வளவு வித்தியாசம்?
சரி, அடுத்த கேள்வி. இந்த ஸ்கேனை எதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் பண்ணணும்னு சொல்றாங்க? அந்த டைமிங் ஏன் அவ்வளோ முக்கியம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்களேன், இந்த வாரங்கள்ல உங்க குழந்தை எவ்வளவு வேகமா வளருதுன்னு. பதினெட்டாவது வாரத்திலேயே ஒரு முழுமையான இதயம் துடிக்க ஆரம்பிச்சிருது. இருபதாவது வாரத்துல குட்டியோண்டு கிட்னிங்க வேலை செய்ய தொடங்குது. வாவ்! இந்த மாதிரி ஒரு அற்புதமான வளர்ச்சிய துல்லியமா பாக்குறதுக்கு தான் இந்த ஸ்கேன் ரொம்ப முக்கியம்.
அதனால தான் இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஒரு கோல்டன் டைம் இருக்கு. அதுதான் பதினெட்டுல இருந்து இருபது வாரங்கள். இதுலயும் பத்தொன்பதாவது வாரம் தான் பெஸ்ட்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அப்போதான் எல்லா உறுப்புகளையும் தெளிவா பார்க்க முடியும். அதே சமயம் எலும்புங்க ரொம்ப கெட்டியாகி ஸ்கேன்ல பார்க்கறத மறைக்காது.
ஓகே, இப்ப அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த ஸ்கேனுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி தயாராகணும், அதுக்கான ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் இதோ.
பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஸ்கேனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிங்க. அப்பதான் ஸ்கேன்ல படங்கள் நல்லா கிளியரா தெரியும். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி லைட்டா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. அப்போ குழந்தை கொஞ்சம் சுறுசுறுப்பா அசையும். டாக்டர்ஸ்க்கு எல்லா ஆங்கிள்லயும் பார்க்க ஈஸியா இருக்கும். அப்புறம் இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் கூட ஆகலாம். சோ அவசரப்படாம டைம் ஒதுக்கிட்டு போங்க. கடைசியா ரொம்ப முக்கியம், இந்த ஸ்கேனை ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் பண்றாங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க.
சரி, இப்ப நாம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில சந்தேகங்களுக்கும் பயங்களுக்கும் வருவோம். இந்த ஸ்கேன் பத்தி நிறைய கட்டுக்கதைகள் இருக்கு. எது உண்மை எது பொய்ன்னு இப்ப தெளிவா பாத்திரலாம்.
இதுதான் நம்பர் ஒன் கட்டுக்கதை. அல்ட்ராசவுண்ட்ல ரேடியேஷன் இருக்கு, அது குழந்தைய பாதிக்கும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது சுத்தமா தப்பு. அல்ட்ராசவுண்ட்ல எக்ஸ்ரே மாதிரி கதிர்வீச்சு எல்லாம் கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒலி அலைகளை வச்சு தான் வேலை செய்யுது. இது உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் நூறு சதவீதம் பாதுகாப்பானதுன்னு பெரிய பெரிய மெடிக்கல் ரிசர்ச் எல்லாமே சொல்லியிருக்கு.
அடுத்ததா இந்த சந்தேகம். TIFFA ஸ்கேன் நார்மல்னு வந்துட்டா குழந்தை நூத்துக்கு நூறு ஆரோக்கியமா பிறக்கும்னு நினைக்கிறாங்க. அதுவும் முழுசா உண்மையல்ல. புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு ஸ்ட்ரக்சரல் செக். அதாவது உறுப்புகள்லாம் சரியா உருவாகி இருக்கான்னு தான் பார்க்கும். ஆனா அந்த உறுப்புகள் சரியா வேலை செய்யுதா அப்படிங்கிற சில பிரச்சனைகளையோ இல்ல ஆட்டிசம் மாதிரி விஷயங்களையோ இந்த ஸ்கேன்ல கண்டுபிடிக்க முடியாது. சோ இது ஒரு முழுமையான செக்கப், ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இல்ல.
ஆனா ஒரு நிமிஷம், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இல்லைனாலும் இது எவ்வளவு பவர்ஃபுல்னு பாருங்க. குழந்தைக்கே வரக்கூடிய பெரிய கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதத்தை இந்த ஒரு ஸ்கேன்லயே ரொம்ப துல்லியமா கண்டுபிடிச்சிட முடியும். இது சாதாரண விஷயம் இல்ல.
ஓகே, நம்ம இந்த பகுதியோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது வெறும் ஒரு மெடிக்கல் டெஸ்ட் மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான உணர்வு பூர்வமான அனுபவம். அத பத்தி தான் இப்போ பேச போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்துல, அதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வாரங்கள்ல நீங்க கவனிக்க வேண்டிய சில முக்கியமான அறிகுறிகள். உங்களுக்கு தண்ணி மாதிரி திரவம் லீக் ஆனாலோ, இதுவரைக்கும் தெரிஞ்ச குழந்தையோட அசைவு திடீர்னு நின்ன மாதிரி இருந்தாலோ, இல்ல தொடர்ச்சியா இடுப்புல ஒரு மாதிரி அழுத்தம் இல்ல வலி இருந்தாலோ, தயவு செஞ்சு உடனே உங்க டாக்டர் கிட்ட பேசுங்க. இந்த அறிவு உங்களையும் உங்க குழந்தையும் பாதுகாக்கும்.
டாக்டர் பிரசாந்த் சொன்ன இந்த வார்த்தைகளை பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு. இந்த ஸ்கேனை ஒரு அறிவா பயன்படுத்திக்கோங்க. முதல் முறையா உங்க குழந்தைய ஒரு முழு மனுஷனா பார்க்க போற தருணம் இது. அது உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் நடுவுல ஒரு ஆழமான பிணைப்பு உருவாக்கும்னு சொல்றாரு. இது மருத்துவ ரிப்போர்ட்டை தாண்டின ஒரு விஷயம்.
அதனால டிஃபா ஸ்கேன்ங்கிறது பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. அது உங்க தாய்மை பயணத்துல ஒரு முக்கியமான, கொண்டாட வேண்டிய ஒரு தருணம். இந்த அறிவை, இந்த அனுபவத்தை உங்க குழந்தையோட இன்னும் ஆழமா கனெக்ட் ஆகிறதுக்கு நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த அழகான பயணத்தை சந்தோஷமா தொடருங்க.